தனது எக்ஸ் லவ்வருடன் சேர ஆசைப்பட்ட பெண் 8 லட்சம் ரூபாயை இழந்த சம்பவம் 90s kids மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். பெங்களூரு ஜலகள்ளி பகுதியில் 25 வயதான பெண் ஒருவர் தனது காதலருடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக விரக்தியில் இருந்துள்ளார். மன அழுத்தத்தில் இருந்த அந்த பெண் மன அமைதிக்காக ஜோதிடத்தை நாடியுள்ளார். அப்போது ஆன்லைன் ஜோதிடம் அவரது கண்ணில் பட்டுள்ளது. அங்கே குறிப்பிடப்பட்டிருந்த தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது எதிர்முனையில் ஒருவர் ஆறுதலாக பேசியுள்ளார். மேலும் அந்த பெண்ணிடம், கவலைப்படாதே, நான் உன் எக்ஸ் லவ்வருடன் உன்னை சேர்த்து வைக்கிறேன் என்று வாக்குறுதியும் கொடுத்துள்ளார். இதனை கண்மூடித்தனமாக அந்த பெண் நம்பியுள்ளார். இதை பயன்படுத்திய அந்த ஆன்லைன் ஜோதிடர் தனது விளையாட்டை காட்ட தொடங்கியுள்ளார். உங்கள் வீட்டிற்கு யாரோ சூனியம் வைத்துள்ளார்கள், அதனால்தான் உன்னுடைய காதலன் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான் என்று கூறி சில சடங்குகளை செய்யுமாறு சொல்லி அதற்காக 501 ரூபாயை தட்சணையாக வாங்கியுள்ளார். இதன் பின் ஜோதிடர் அந்த பெண்ணின் குடும்பத்தினர் புகைப்படங்கள் மற்றும் காதலன் புகைப்படங்களையும் வாங்கியுள்ளார். பின்னர் கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி, உன் குடும்பத்தினர் உன் காதலனை ஏற்றுக்கொள்ளும் வகையில் நான் இப்போது சூனியம் செய்ய போகிறேன், எனக்கு 2,40,000 ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டுள்ளார். இதற்கும் அந்த பெண் தனது காதலன் மீண்டும் தன்னிடம் வரப்போகிறான் என்ற குஷியில் அந்த பணத்தையும் கொடுத்துள்ளார். இன்னும் சில நாட்கள் கழித்து மேலும் 1,07,000 ரூபாய் தரும்படி அந்த பெண்ணிடம் ஜோதிடர் கேட்டுள்ளார். அப்போதுதான் அந்த பெண்ணுக்கு ஏதோ தவறாக செல்கிறது என்பது புத்தியில் உரைத்துள்ளது. இதனால் அவர் பணம் தர மறுத்துள்ளார். உடனே கடுப்பான ஜோதிடர், நீ பணம் தரவில்லை என்றால் உனது அந்தரங்க புகைப்படங்களை உனது குடும்பத்தினருக்கு அனுப்புவேன் என பிளாக்மெயில் செய்துள்ளார். இதற்கு பயந்த அந்த பெண் மறுபடியும் அந்த பணத்தை ஜோதிடருக்கு அனுப்பியுள்ளார். இப்படியாக அந்த டுபாக்கூர் ஜோதிடருக்கு 4 லட்சம் ரூபாயை அனுப்பியுள்ளார் அந்த பெண். ஒரு கட்டத்தில் பணம் மாயமாவதை அவரது பெற்றோர் கண்டுபிடித்துள்ளனர். பின்னர் அந்த பெண்ணிடம் கேட்டபோதுதான் உண்மை தெரிய வந்துள்ளது. உடனே அந்த ஆன்லைன் ஜோதிடர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனகள்ளி போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். இது பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரித்த போலீசார் மோசடியில் ஈடுபட்டவர்கள் அகமது, அப்துல் மற்றும் லியாக்கதுல்லா என்பதை கண்டுபிடித்தனர். மேலும் முதல் கட்டமாக அந்த பெண் அனுப்பிய பணத்தை அகமது தனது வங்கிக் கணக்கிலிருந்து லியாக்கதுல்லா கணக்கிற்கு மாற்றி இருப்பதும் தெரிய வந்தது. இது பற்றி போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த விவகாரம் வைரலானதை அடுத்து திருமணமாகாத 90s kids பலரும் தங்களுக்கு இப்படி ஒரு எக்ஸ் லவர் இல்லையே என வருத்தம் தெரிவித்து வருகின்றனர்.